வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். குயிலொன்று மொழி குயினின்றலைய கொலையின்ப மலர் கணையாலே குளிரும் தவள குலச்சந்திர ஒளி குடிகொங்கையின் முத்து அனலாலே புயல் வந்தெறிய கடனின்றலர புருமங்கையருக்கு அலராலே புயமொன்று மிக தளர்கின்றதனே புயம் வந்தனைய கிடையாதோ. சயிலும் குலைய தடமும் தகர சமனின்றலைய பொறும் வீரா தருமங்கைவன குரமங்கையர்மெய் தனமொன்று மணி திருமார்பா பயிலும் ககன பிறைதன் பொழிர் பணியும் தணிகை பதிவாழ்வே பரமன் பணிய பொருளன்றருளி பகர் செங்கலனி பெருமாளே. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். புயல் வந்தெறிய கடனின் அலற பொறுமங்கையருக்கு அலராலே புயமொன்று மிக தளர்கின்றதனேர் புயம் வந்தனைய கிடையாதோ. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.